Upper block. Two one punch two block. எட்டரை மாதிரி பக்கத்தில் நிற்கணும். யாருக்கு ச- சண்டை போட போற? அந்த பிள்ளைய கூட சண்டை போட போற. எட்டாதாமா ரைட்டா? இங்கே மூக்கு பக்கத்தில் போய் வைக்கணும். நீ அப்பர் பிளாக் பண்ணு. ஒன் அப்படின்னா பஞ்ச் பண்ற, டூனா பிளாக் பண்ணு. பிளாக் பண்ணு, நிப்பாட்டு. இங்கே இந்த கை கீழே இருக்கக்கூடாது, சைடில் இருக்கணும். ரெண்டு பேருக்கும் மிச்ச கை, அந்த கை மேலே வை, இங்கே வை. அப்பர் பிளாக். இந்த கையை இப்படியே வை, இந்த கையை இடுப்புல வை. ரைட். இது ஒன் டூ. அப்புறம் மறுபடியும் நீ எடுக்கிற, நீ பஞ்ச் பண்ணு. ஒன், நீ பஞ்ச் பண்ணு. இந்த சைடு இருக்காது. பிளாக் பண்ணாலும் இந்த சைடு பஞ்ச் பண்ணு. இடது கையில பஞ்ச் பண்ணு. ஏய், கையை கீழே போடு. ரெண்டு பேரும் கையை கீழே போடு. இந்த சைடு இருக்கால் பஞ்ச் பண்ணு. ஒன், இடது கை, இடது கை இப்படி திரும்ப, இடது கை, வலது கையா, லெஃப்ட் ஹேண்ட். நீதான். ஐயோ, வலது கை இடது கை எனக்கே மறந்துடுது. இடது கை இருக்கா? பாசி கட்டின கை என்ன? நீ அப்பர் பிளாக் பண்ற. இது டூ. ஆ, ஃபர்ஸ்ட் டவுன், கீழே போடு. முத யார் பஞ்ச் பண்ணணும்? இந்த சைடு இருக்காளு. ஒன் டூ பிளாக்கு, த்ரீ நீ பஞ்சு, ஃபோர் பிளாக்கு. பண்ணலாமா? ஒன், நீ இப்போ பாட்டு. இப்போ நில்லு. இங்கே இப்படி நின்று நான் நிற்கிறேன். இப்படி காலை வை, இப்படி பஞ்ச் பண்ணு. One punch block, two. இதை பிளாக் பண்றதுக்கு தான் உன் மூக்குல குத்தும். நீ முத்துல குத்தி போடுற மாதிரி நில்லு. ரைட்டா? சிரிக்க கூடாது. ரைட்டா? டூ டவுன். டவுன்னா இப்படி வச்சிடணும். ரெண்டு பேரும் முன்னாடி பக்கத்தில் வைக்கணும். ஒன் அந்த.